அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இன்றைய வீடியோவில் நாம் மகாலய அமாவாசையான இன்றைய தினத்தில் எந்த காய்கறிகளை மறந்தும் சமைச்சிடாதீங்க அப்படின்றத இப்பவே நான் பதிவிட்டுக்கிறேங்க. மகாளய அமாவாசை இந்த வருடம் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதியான ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய தினம் வந்திருக்கு. சூரியனும் சந்திரனும் இணைந்து வரக்கூடிய நாளை தான் அமாவாசை என்று சொல்வோம். ஆனால் இந்த வருடம் சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் மகாளய அமாவாசை வருவது கூடுதல் சிறப்புடையதாகும். மகாளய அமாவாசை அன்று முன்னோர்களை வழிபட்டு படையில் வைக்கும் போது சில குறிப்பிட்ட காய்கறிகளை கண்டிப்பாக சமைக்க கூடாது. இந்த நாளில் சமைக்க வேண்டிய மற்றும் தவிர்க்க வேண்டிய காய்கறிகளை பற்றி தெரிந்து கொள்ளலாமா? மகாளய அமாவாசை அன்னைக்கு வேற என்னெல்லாம் செஞ்சா முன்னோர்களுடைய அருள் கிடைக்கும் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். மறந்தவருக்கு மகாலய அமாவாசையே மறந்தவருக்கு மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு பொருள், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மறந்தவங்க மகாலய அமாவாசையில முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து வழிபடணும் அப்படின்றது மட்டும் கிடையாது. நம்முடைய முன்னோர்களை நம்மால மறக்க முடியாது இல்லையா? அவங்க இறந்த மாதமும் தேதியும் கூட மறக்க முடியாதுதான். ஆனா அவங்க எந்த தேதியில எந்த நட்சத்திரத்துல இறந்தாங்க, அது வளர்பிறையா அல்லது தேய்பிறையா அப்படின்றது மாதிரியான விவரங்கள் நினைவுல இருக்காது. இதனால பொதுவாக அமாவாசையில தர்ப்பணம் கொடுத்து அவங்க இறந்த மாதத்துல திதி கொடுத்து வழிபடுறத வழக்கமா கடைபிடிக்கிறோம். இந்த மகாலயபட்ச தர்ப்பணத்தோட சிறப்பு என்ன தெரியுமா? மற்ற அமாவாசைகளோ இல்லைன்னா வருடத்துக்கு ஒரு முறை திவசம் கொடுக்கறதோ நம்முடைய முன்னோர்களை போய் சேருதா, அவங்களுடைய ஆத்மா அதை ஏத்துக்கிட்டு சாந்தி அடையுதா அப்படின்றது நமக்கு தெரியாது. இதன் காரணமா சில சமயங்கள்ல முன்னோர்களுடைய மனம் வருந்துவதால நமக்கு பித்ரு தோஷம் இந்த மாதிரியான தோஷங்கள் ஏற்பட்டது. அப்படி எந்த திதி நட்சத்திரத்துல இறந்தாங்க அப்படின்னு தெரியாத நம்முடைய முன்னோர்களுக்கு மகாலய அமாவாசையில தர்ப்பணம் கொடுத்தோம்னா அவங்க எல்லாருமே சேர்ந்து வந்து அதை ஏத்துக்குவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் மகாலயபட்சத்தின் பதினைந்து நாட்களும் தர்ப்பணம் கொடுக்கிறது சிறப்புன்னு வலியுறுத்தப்படுது. மகாலய அமாவாசை வழிபாடு எப்படிங்க செய்யணும்? மகாலய அமாவாசை அன்னைக்கு அதிகாலையிலே எழுந்து நீர்நிலைகளோட கரைகள்ல தர்ப்பணம் பண்றது ரொம்ப சிறப்பு. முடியாதவங்க வீட்லயே எள்ளும் தண்ணீரும் இறைச்சு தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை நினைச்சு வழிபட்டுக்கோங்க. பகல் வேளையில முன்னோர்களுக்கு இலை போட்டு படையலிட்டு வழிபடுங்க. அதுக்கு பிறகு அந்த படையல்ல இருந்து கொஞ்சோண்டு உணவை எடுத்து கிழக்கு நோக்கி இருக்கும்படி பார்த்து காகத்துக்கு வச்சிடுங்க. காகங்களோட வடிவத்திலேயே முன்னோர்கள் வருவாங்கன்னு சொல்லப்படுறதுனால முன்னோர்களை நினைச்சு காகங்களுக்கு உணவு வைக்கணும். காகங்கள் சாப்பிட்ட பிறகு வீட்டுல உள்ள பெரியவங்க முதல்ல உணவு சாப்பிட்டுருங்க. அப்படி பெரியவங்க யாரும் இல்லைன்னா யாரு அமாவாசை விரதம் இருக்கிறாங்களோ அவங்க தான் முதல்ல சாப்பிடணும். மகாலய அமாவாசை அன்னைக்கு சமைக்க வேண்டிய காய்கறிகள் என்ன தெரியுமா? முன்னோர்களுக்கு படையல் போடுறதுக்காக சமைக்கும் போது சில காய்கறிகளை கண்டிப்பா சமைக்கவே கூடாது. அதே சமயம் சில காய்கறிகளை சமையல் பண்ணி முன்னோர்களுக்கு படைச்சு வழிபடுறதுனால நம்முடைய பல ஜென்ம பாவங்கள் நீங்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அவரைக்காய், புடலங்காய், கொத்தவரங்காய், பூசணிக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைக்காய், சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, பிரண்டை, மாங்காய், இஞ்சி, நெல்லிக்காய், பாசிப்பருப்பு, பாயசம், அப்பளம், உளுந்து வடை, கோதுமை வெல்லம் இதெல்லாம் சேர்த்து சமைக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும்.
மறந்தும் சமைக்க கூடாத காய்கறிகளை சொல்றேன். அதே சமயம் மகாளய அமாவாசை அன்னைக்கு மறந்தும் கூட சில காய்கறிகளை சமைக்கவோ முன்னோர்களுக்கு படையல்ல இட்டு வழிபடவோ கூடாதுங்க. இது முன்னோர்களை மட்டும் இல்ல மகாலட்சுமியையும் கோபப்படுத்திடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முட்டைக்கோஸ், முள்ளங்கி, நூக்கல், கீரை, பீன்ஸ், உருளைக்கிழங்கு, கேரட், கத்தரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய், காலிஃபிளவர், வெங்காயம், பூண்டு, அசைவ உணவுகள் எல்லாமே தவிர்த்தணும். மகாளய அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுடைய ஆசிகளை பெறுவதற்கு மத்தவங்களுக்கு தானம் கொடுக்கறது, உணவு தானம் கொடுக்கறதெல்லாம் சிறந்தது. இது முன்னோர்களோட ஆசிகளை பெறுவதற்கு ரொம்ப சிறந்த எளிமையான வழிமுறைங்க. சொந்தங்களே, உங்களுடைய முன்னோர்களை நீங்க வழிபட தயாரா இருப்பீங்க நம்புறேன். என்னென்ன காய்கறிகள் சொன்னோம் அப்படின்றத சரியா கேட்கலாம். திரும்ப ஒரு முறை கேட்டு பார்த்துட்டு நீங்க அந்த காய்கறிகளை மட்டும் சமைங்க. முடியலைன்னா அது லிஸ்ட் பெருசா போகுதுன்னா சமைக்க கூடாத காய்கறிகள் இருக்கும் இல்லையா, அதை மட்டுமாவது கேட்டுட்டு அதை சமைக்காம நீங்க வந்து இது பண்ணலாம். நாளைக்கு முருங்கைக்கீரை வந்து சாப்பிடலாம், தாராளமா நீங்க சாப்பிடுங்க. சரிங்களா? சமைச்சு நீங்க வழிபட்டுட்டு சாப்பிடலாம். ஓகே சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். பயனுள்ளதா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, நீங்க இன்றைய மகாலய அமாவாசைக்கு எந்த கோவிலுக்கு நீங்க இன்றைய மகாலய அமாவாசையை உங்களோட வீட்டுல இது பண்ணீங்களா, இல்லைன்னா ஆஹ் கடல், ஆறு, குளங்கள் இந்த மாதிரி போயிருப்பீங்க இல்லையா? சோ அந்த அனுபவங்களை மறக்காம பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளுடைய முன்னோர்களுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்க நானும் வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ நிறைவு செஞ்சுக்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.